வணக்கம். கிராபிக்ஸ்லாம் வளர்ச்சி அடையாத காலகட்டத்தில் ஒரு மனுஷன் மூணு வேஷத்துல நடிச்சது மட்டும் இல்லாம அதுல ஒரு கேரக்டர் குள்ளமான கேரக்டரா எப்படி நடிக்க முடிஞ்சது, எப்படி சாத்தியமாச்சு, அந்த குள்ளமான அப்புவுக்காக கமல் சார் செஞ்ச தியாகம் என்ன, ஒரு ஷாட்ல இருந்து ஒரு பிரம்மாண்டமான படமே உருவாகிறதுக்கு காரணம் எதுவா இருந்தது, முப்பத்தஞ்சு வருஷமா தமிழ் சினிமாவுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற அபூர்வ சகோதரர்கள் படத்தோட பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஒரு பன்னெண்டு உண்மைகளை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதிகமா பேசாம வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் நரேஷன், வீடியோக்குள்ள போலாம். அபூர்வ சகோதரர்கள் பற்றிய முதல் தகவல், மூன்று வேடத்தில் ஒருவர் அப்பவே அசர வைத்த கமல். கமல் சார் இந்த படத்துல மூணு வேஷத்துல நடிச்சிருப்பாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மூணு கேரக்டரும் கதைக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு பாருங்க. அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் சேதுபதி, ஒரு ஜாலியான அண்ணன் ராஜா, மனசுக்குள்ள வலியோட இருக்கிற குள்ளமான அப்பு, எல்லாரையும் போல ஒரு சாதாரண ஹீரோ ஹீரோயின் நாலு பாட்டு அப்படின்ற மாதிரி படத்துக்கு போகாம ஒரு ஆளு மூணு பரிமாணத்துல நடிச்சிருக்காரு. பாக்குற ஆடியன்ஸை வாய்ப்பழக்க வச்சாரு. அதுலயும் அப்பு கேரக்டருக்கு கொடுத்த டீட்டெயிலிங் இருக்கு பாருங்க. இப்ப இருக்கிறவங்களால கூட அவ்வளவு மெனக்கட முடியாது, அந்த அளவுக்கு டீட்டெயிலிங் அப்பவே அவர் கொடுத்திருக்காரு. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய இரண்டாவது தகவல், அப்புவின் ரகசியம் சார்லி சாப்ளினின் ஒரு ஷாட். அப்புன்ற கேரக்டர் எப்படி உருவாச்சுன்னு கமல் சார் கிட்ட கேட்டா அவர் ஒரு உண்மையை சொல்றாரு. உலக புகழ்பெற்ற காமெடி ஆக்டர் வந்து சார்லி சாப்ளின் அவர்கள். அவரு அவரோட படத்துல ஒரு சீன்ல ஒரு ஷாட் ஒண்ணு வைக்கிறாரு. அதாவது சார்லி சாப்ளின் ஒரு சோஃபாக்கு பின்னாடி நடந்து போயிட்டே இருக்கும்போது உயரம் குறையிற மாதிரி ஒரு ஷாட் ஒண்ணு வச்சிருந்திருப்பாரு. அந்த ஷாட்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆன கமல் சார் அவர்கள் உள்ளத்தையே வச்சு ஒரு முழு படமா எடுத்தா என்ன அப்படின்னு அவருக்கு தோணுது. அப்படி ஒரு சின்ன உத்வேகத்துல பிறந்தது தான் அப்புங்கிற ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய மூன்றாவது தகவல், முதல் கதையை மூட்டை கட்டிய கமல். ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு ஒரு கதையை கமல் சாரும் சிங்கீதம் சீனிவாசராவும் சேர்ந்துதான் எழுதியிருக்காங்க. அது என்ன கதைன்னா, அதாவது சர்க்கஸ்ல வந்து ஒரு குள்ளமான மனுஷன் இருக்கிறான். அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான். ஆனா கிளைமேக்ஸ்ல அந்த பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி இவரை ஏமாத்திட்டு போயிடுது. இது ஒரு சோகமான கதை. இப்படிதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு கதை வந்து ஓடாது, இது கமர்ஷியலா எல்லா மக்களுக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை தயாரிக்கிறதுக்கு எந்த தயாரிப்பாளரும் முன் வரலன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இந்த கதையை வந்து நம்ம மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு கமல் சாரும் இந்த படத்தோட டைரக்டரும் முடிவு பண்றாங்க. கதையும் மாற்றி அமைக்கப்படுது. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய நான்காவது தகவல், பஞ்சு அருணாச்சலம்ங்கிற மாஸ்டர் மைண்ட். முதல்ல சொன்ன மாதிரி முதல் ஸ்கிரிப்டை மூட்டை கட்டி வச்சதுக்கு அப்புறம் கதையை மாத்தலாம் அப்படின்னு கமல் சாரும் அந்த டைரக்டரும் முடிவு பண்றாங்க. ஸோ இதுக்காக பஞ்சு அருணாச்சலம் அவர்களை வந்து டிஸ்கஷனுக்கு கூப்பிடுறாங்க. அவர் வந்து இந்த ஸ்கிரிப்டை படிக்கிறாரு. ஸ்கிரிப்டை படிச்சு டோட்டலாவே அவர் அந்த கதையவே மாத்துறாரு. பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான் வந்து அப்புன்ற கேரக்டருக்கு ஒரு பழி வாங்குற மாதிரி ஒரு ஸ்டோரியை அவர் தான் இணைச்சாரு. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததுன்னா, உயரமான ராஜா இருக்கிறதுல அவர் தான் வந்து பழி வாங்குற மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கதை வந்து விறுவிறுப்பாக போகணும், சுவாரஸ்யமா இருக்கணுன்றதுக்காக ராஜான்ற உயரமான கேரக்டரும் அப்புன்ற குள்ளமான கேரக்டரும் இவங்க ரெண்டு கேரக்டரையும் வச்சு ஒரு மார்ஸ் கமர்ஷியல் ஹிட்டான கதையா மாத்தினது பஞ்சு அருணாச்சலம் அவர்களோட தனி சிறப்புன்னு சொல்லலாம். அவரோட அனுபவமும் அவரோட சினிமா அறிவும் தான் இது தெரிய வருது. சுருக்கமா சொல்ல வரது என்னன்னா, ராஜாங்கிற கேரக்டர் வந்ததுக்கும் அப்புன்ற கேரக்டர் பழிவாங்கிற கேரக்டர் அப்படின்னு மாத்தினதுக்கும் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான் காரணம். அபூர்வ சகோதரர்கள் பற்றிய ஐந்தாவது தகவல், இன்னைக்கும் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு காம்போன்னு எதை சொல்றாங்கன்னா கிரேசி மோகன் கமல் சார் காம்போ தான் சொல்லுவாங்க. இந்த அற்புதமான காம்போ வந்து அபூர்வ சகோதரர்கள் தான் உருவாச்சு. அபூர்வ சகோதரர்கள் ஆரம்பிக்கும் பொழுது வேற ஒருத்தர் தான் வசனம் எழுதுறதா இருந்ததுக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வசனம் எழுதுறவர் இல்லாததுனால, பாட்டில் இல்லாததுனால அந்த இடத்துல பார்க்கும்போது கிரேசி மோகன் சார் இருந்திருக்காரு. ஸோ கமல் சார் போயிட்டு இந்த படத்துக்கு நீங்க வசனம் எழுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அப்படிதான் இந்த காம்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரியுமே தமிழ் சினிமாவுக்கு எவ்வளவு பெரிய நகைச்சுவை விருந்த இந்த காம்போ கொடுத்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தான் தெரியுமே. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய ஆறாவது தகவல், அப்புவின் குள்ள ரகசியம். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல கிராபிக்ஸ்ல என்ன வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கிராபிக்ஸ் டெக்னாலஜி எல்லாம் வளராத காலகட்டத்துல ஒரு முழு படத்துல கமல் சார் குள்ளமா நடிச்சிருப்பாரு. அது எப்படி, இதுதான் வந்து பெரிய சஸ்பென்ஸா ரொம்ப வருஷங்கள் பேசப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கு ஒரு சில டெக்னிக்ல பயன்படுத்தியிருந்தாங்க. அதுல முதல் டெக்னிக் லைவ் டெக்னிக். இந்த படத்தோட கேமராமேன் வந்து பி சி சார் அவர்கள். இந்த படத்துல குள்ள கமலுக்காக ஒரு நுணுக்கமான கேமரா கோணங்களை அவர் கையாண்டிருக்காரு. ரெண்டாவது டெக்னிக் வந்து குழிகள். கமல் சார் வந்து குள்ளமா தெரியறதுக்காக அவர் நிக்கிற இடத்துலலாம் வந்து அந்த முட்டி வரைக்கும் குழி நோண்டுவாங்களாம். அந்த குழியில நின்று அந்த மண்ணை மூடி இப்படித்தான் வந்து ஒவ்வொரு ஷாட்லயும் அவரை குள்ளமா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. நம்ம யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு நம்ம பாக்குற அந்த படத்துல பாக்குற ஒரு ஒரு சீன்லயும் அவர் வந்து தரையில நிக்கிற காட்சிகள் எல்லாமே வந்து பல நோண்டி அவரை நிக்க வச்சிருக்காங்க. மூணாவது அவங்க பயன்படுத்துற டெக்னிக் ட்ரெஸ். நம்ம அந்த படத்துல பார்த்தோம்னா குள்ள கமல் வந்து அப்பு கமல் வந்து பெரும்பாலும் எல்லா காட்சிகள்லயுமே ஃபுல் கை சட்டை தான் போட்டு இருந்திருப்பாரு. பேண்ட் கூட கால் வந்து மறைக்கிற மாதிரி அப்படி ஒரு டெக்னிக்கான பேண்ட் தான் வந்து அவர் யூஸ் பண்ணிருப்பாரு. நான் சொன்ன இந்த மூணு டெக்னிக்ஸையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பூக்காக மட்டுமே ஷூட்டிங் பண்ணிருக்காங்க. இதுல இருந்தே அவங்களோட உழைப்பு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அபூர்வ சகோதரர்கள் பற்றிய ஏழாவது தகவல், வசூல் சக்கரவர்த்தி இருநூறு நாட்கள் ஓட்டம். அபூர்வ சகோதரர்கள் வெளியானப்போ வந்து வெறும் சாதாரண ஒரு படமா மேல கிட்டத்தட்ட பல தியேட்டர்கள்ல இருநூறு நாட்களுக்கு மேல ஓடி இந்த டைம்ல இருந்த எல்லா வசூல் ரெக்கார்டையும் உடைச்சிருக்கு. அது வரைக்கும் வேற ஒரு கமர்ஷியல் படம் வச்சிருந்த ரெக்கார்டை அபூர்வ சகோதரர்கள் வந்து குசுக்கா உடைச்சு போட்டுச்சுன்னு சொல்றாங்க. கமல் சாரோட திரை வாழ்க்கையில ஒரு மைல்கல்லா அமைஞ்ச படம் தான் அபூர்வ சகோதரர்கள். அபூர்வ சகோதரர்கள் பற்றிய எட்டாவது தகவல், இளையராஜாவின் இசை மாற்றம். ராஜா சாரோட பாட்டுன்னா எப்பவுமே ஹிட் தான். இந்த படத்துல ராஜா கையை வச்சா அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு இளையராஜா சார் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட டியூன் வந்து வேற.
அம்மாவனா காலை தொட்டு கும்பிடணுண்டோய், அட ஆத்தாவனா கோவில் கட்டி கும்பிடணுண்டோய்.
இந்த பாட்டு வந்து கொஞ்சம் படத்தோட ஆரம்ப காட்சிகளுக்கு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு அப்படின்னு கமல் சார் டைரக்டர் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த டியூனுக்கு கோரியோகிராஃப் பண்ணி ஷூட்டிங்லாம் பண்ணி ஃபுட்டேஜஸும் இருக்கு. இருந்தும் அவங்க ரஷ் போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து கமல் சாருக்கு பிடிச்சிருந்தாலும் பாடல் வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜியா இருக்கலாம், துள்ளலா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு படக்குழுவினரும் அசிஸ்டன்ட் டைரக்டரும் ஃபீல் பண்ணதுனால திரும்பவும் போய் ராஜா சார் கிட்ட கேட்டிருக்காங்க. இது போல எனக்கு வந்து இந்த பாட்டு கொஞ்சம் துள்ளலா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ராஜா சாரும் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு உதாரணமா நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் அப்படிங்கிற வர ஒரு எம்ஜிஆர் அவர்கள் பாட்டை வந்து உதாரணமா காட்டி இது போல ஒரு துள்ளலா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு போட்ட பாட்டு தான் ராஜா கையை வச்சா. இந்த பாட்டுல வரா மாதிரி ராஜா கையை வச்சா ராங்கா போகாதுன்றா போல இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெஸ்ட் ஓப்பனிங் சாங்கா ராஜா கையை வச்சா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்பட்டு இருக்கிற பாடல்கள்ல ராஜா கையை வச்சாவும் ஒண்ணு. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய ஒன்பதாவது தகவல், விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல ஒரு முன்னோடி. இன்னைக்கு வர தமிழ் படங்களுக்கு ஒரு முன்னோடியா அபூர்வ சகோதரர்கள் படத்துல எஸ் டி வெங்கி அப்படிங்கிற ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸ் டிசைனரா அறிமுகமாகறாரு. ரொம்பவே குறைவான டெக்னாலஜி இருந்த காலகட்டத்துல டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை ஓரளவுக்கு பயன்படுத்தி அப்புன்ற கேரக்டரை ரொம்பவே ரியலிஸ்டிக்கா காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு முயற்சி தான் இந்திய சினிமாவுக்கே விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கு ஒரு புது பாதையை போட்டு தந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்படி அந்த படத்துல நம்மள எல்லாரையும் பிரமிக்க வச்சிருப்பாங்க. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய பத்தாவது தகவல், ஹிந்தியில் அப்பு ராஜாவாக. தமிழ்ல மிகப்பெரிய வெற்றியான இந்த படத்தை ஹிந்தியில அப்பு ராஜா அப்படிங்கிற ஒரு பேர்ல டப் செஞ்சு ரிலீஸ் பண்றாங்க. பொதுவா அந்த டைம்ல வந்து டப் படங்கள்லாம் வந்து தமிழ் படங்கள் ஹிந்தியில டப் செஞ்சுலாம் பெருசா ஓடாத காலகட்டம். ஆனா அங்கேயும் அபூர்வ சகோதரர்கள் படம் வந்து பெரிய ஹிட் ஆகுது. வட இந்தியாவிலையும் அப்புவோட கேரக்டரை பத்தி பெருசா பேசப்படுது. இந்திய அளவுல கமல் சாரோட நடிப்பு பாராட்டப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இது தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம். அபூர்வ சகோதரர்கள் பற்றிய பதினோராவது தகவல், விலங்குகளும் சர்க்கஸ் பின்னணியும். இந்த படத்துல வந்து பழி வாங்குற காட்சியெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா அப்பு வந்து ஒரு சர்க்கஸ் பின்னணியிலே இருக்கிறவரு. யானை, குரங்கு, புலி இப்படின்னு பல விலங்குகளை இந்த படத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த படத்துல பயன்படுத்தப்பட்ட விலங்குகளுக்கு ரவீந்தர் ஷெர்பத் தேவால் அப்படிங்கிறவர் தான் வந்து அந்த விலங்குகளுக்கு எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்து நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்துல காட்டப்படுற சர்க்கஸ், அதுல காட்டப்படுற விலங்குகள் எல்லாமே வந்து கொச்சின்ல இருக்கிற ஜெமினி சர்க்கஸ்ல தான் படமாக்கியிருக்காங்க. நான் சின்ன பையனா இருக்கும்போது இந்த படத்தை எதனால விரும்பி பார்க்க ஆரம்பிச்சேன்னா, இதுல காட்டுற விலங்குகள், பறவைகள், யானை இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதனாலதான் இந்த படத்தை ரொம்ப விரும்பி பார்க்க ஆரம்பிச்சேன். நிறைய என்ன மாதிரியே நிறைய பேர் இதுக்காக தான் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அப்பு மேல அட்ராக்ட் ஆகி அப்பு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அபூர்வ சகோதரர்கள் பற்றிய பன்னெண்டாவது தகவல், விருதுகளின் அறுவடை. அபூர்வ சகோதரர்கள் படம் கமர்ஷியலா மிகப்பெரிய ஹிட் அடிச்சது மட்டும் இல்லாம பலதரப்பட்ட விருதுகளையும் வாங்கி குவிச்சிருக்கு. ரிலீஸ் ஆன அந்த வருஷத்துல சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்பேர் விருதை அபூர்வ சகோதரர்கள் வாங்கியிருக்கு. அதே போல தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள்ல சிறந்த நடிகருக்கான விருது மற்றும் சிறந்த பாடலாசிரியருக்கான விருது வாலி அப்படின்னு ரெண்டு விருதுகளை அபூர்வ சகோதரர்கள் படம் வென்றிருக்கு. இது அப்புன்ற கேரக்டருக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதையா பார்க்கப்படுது. யோசிச்சு பாருங்களேன், குழி தோண்டி உள்ள காலை விட்டு நடிச்சது, முதல் கதையை மாத்தி எழுதி ஃப்ரெஷ்ஷா ஒரு கதையை எழுதுனது, காமெடி காம்போ, அதாவது கமல் கிரேசி மோகன் காம்போ கிடைச்சது. இப்படி ஏகப்பட்ட உழைப்புகள், சவால்கள், தியாகங்கள் இது எல்லாமே சேர்ந்துதான் இன்னைக்கு நாம கொண்டாடுற அபூர்வ சகோதரர்கள்ன்ற ஒரு கல்ட் கிளாசிக் படம் உருவாகி இருக்கு. நான் இந்த படத்தை வந்து சின்ன வயசுல பார்த்த அனுபவங்கள் நான் ரொம்ப விரும்பி விரும்பி பார்த்து திரும்ப திரும்ப பார்த்துருக்கிறேன். கேசட் வாங்கி பார்த்துருக்கிறேன். அப்புன்ற கேரக்டர் மேல எனக்கு ஒரு தனி ஈர்ப்பே இருக்கு இப்போ வரைக்குமே. இந்த படத்திலேயே எல்லாருக்குமே பிடிச்ச காட்சினா அதான் சொல்லுவாங்க. அப்பு வந்து இந்த ஏமாந்து அவங்க அம்மா வந்து குள்ள கமல் அப்படின்னு சொல்லி அவரோட குறைய வந்து சொல்லுவாங்க கூட்டத்துல. appu kamal வந்து அழுதுகிட்டே அழாம அழுதுகிட்டே போற ஷாக் ஆகி போற காட்சி இருக்கும். இப்ப பார்த்தா கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த காட்சியெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அப்புன்ற கேரக்டர்ல கமல் சாரை தவிர வேற யாராலையுமே நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கமல் சார் ஒரு நடிப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. தமிழ் சினிமாவோட பொக்கிஷங்கள்னு எது எது ஃபியூச்சர்ல தோண்டி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அபூர்வ சகோதரர்கள் இருக்கும், அதுல அப்பு இருப்பாரு. அப்படி ஒரு கல்ட் கிளாசிக் படம் தான் நம்மளோட அபூர்வ சகோதரர்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை நீங்க பொறுமையா பாக்குறீங்கன்னா உங்களுக்கும் அப்பு படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்பு படம்ன்ற பாருங்க, அபூர்வ சகோதரர் படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே போல கமல் சாரோட பெஸ்ட் மூவிஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் போடலாம்னு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு வேணும். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு தள்ளுது. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.